பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அக்டோபர் மாதம் 5ஆம் தேதியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையும். வேதம் சொல்லுகிறபடி தலைப்பிலே உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெட்கத்திற்கு பதிலாகத்தான் ரெண்டத்தனையான பலன் வரும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே இந்த 9 மாதங்களே எவ்வளவு வெட்கப்பட்டிருந்தீங்களோ, எவ்வளவு அவமானம் அடைந்தீர்களோ, அதற்கான பலனை தேவன் இந்த மாதத்திலே உங்களுக்கு தருவார். ஆமேன். விசுவாசிக்கிறவர்கள் ஏசாயா புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதனை நிமித்தம் தங்கள் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்திலே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு உலகத்திலே அவமானங்கள், பாடுகள், உபத்திரங்கள் வரும். ஆனால் எவ்வளவு பாடுகளும் உபத்திரங்களும் வருகிறதோ அவ்வளவாக ரெண்டத்தனையான பலனும் வரும் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவமானம் வந்து விட்டது, வெட்கம் வந்து விட்டது அப்படி என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வெட்கப்படுகிறீர்களோ, அவமானப்படுகிறீர்களோ, அந்த அளவுக்கு மேன்மையை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அப்படித்தான் நம்முடைய வேதங்கள் எல்லாவற்றையும் படிக்கும் பொழுது இப்படி துக்கப்பட்டவர்களும் துயரப்பட்டவர்களும் அவமானடைந்தவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். வேதத்திலே எல்லாருடைய பெயரையும் சொல்லலாம். அபிரகாமை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருடைய மனைவியை அவர் சொன்ன வார்த்தை தன் சகோதரி என்று சொன்னார். ஆக தன்னுடைய மனைவி கூட என்ன பண்ண வேண்டியதாக இருக்கு, ஒரு சில இடத்துல சூழ்நிலைக்கேற்ப அபிரகாம் தன்னுடைய மனைவியை சகோதரி என்று சொல்லி அவள் ஒரு ராஜாவிடத்திலே காலங்கள் கடந்து போகிறது பாருங்க. கொஞ்ச காலம் கொஞ்ச நாட்கள் இருக்கும்படியான சூழ்நிலை வந்தது. இப்ப எவ்வளவு வேலை செய்கிற இடத்துல வெட்கப்படுகிறோம், இதே இடத்துல நம்முடைய வெட்கங்கள் முகங்கள் செத்து போய் விடுகிறது. வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலையில நம்ம ஒவ்வொரு நாளும் முகங்கள் எல்லாம் கூனி குறுகி போய் விடுகிறது. காரணம், தேவன் சொன்னார், உன் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும் என்று அவர் எழுதியிருக்கிற வார்த்தைகள் நிறைவேறும் என்பதற்காக நம் முகங்கள் வெட்கப்பட்டும் செத்து போவதில்லை என்று சொல்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே ஆண்டவருடைய வசனம் சொல்லு, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்க, அவருடைய ஜனங்கள், my people, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென் சொல்லுவோமாக.
ஆமென், அல்லேலூயா. வாழ்க்கையிலே வெட்கப்பட்டு போகவில்லை என்று ஆண்டவர் வேதம் சொல்லியிருக்க, நான் வெட்கப்படுவதற்கு எனக்கு பலனும் இருக்குது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோமர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராய் அதிபதியாய் இயேசுவானவர், அந்த இயேசுவை எந்த மனுஷன் விசுவாசிக்கிறானோ அவன் வெட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரே நபர் யார் என்றால் அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென். நம்முடைய வாழ்க்கையில இல்லாத பொழுது மனுஷங்கிட்ட கூப்பிடக்கூடாது. வானத்தின் பூமி கர்த்தரிடத்துல செய்தி அனுப்பிடணும். அப்பா, நான் மிகுந்த இக்கட்டுல குறைஞ்சு போன நேரத்தில் நிற்கிறேன், ஆனால் இந்த இடத்துல எனக்கு எந்த அற்புதங்களை செய்ய முடியாது, நீர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தண்ணீரையே ரசமாக மாற்றுகிறவர் என்பது நமக்கு தெரியாம போச்சு. நம்மிடத்தில் இருக்கிறதை வைத்தே நம்மை வெட்கப்படுத்தாதபடி நடத்த தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட ஞானத்தையும் அறிவையும் கொடுப்பாராக. ஹல்லேலூயா. ஒருவேளை புதுசாக ஒரு பொருளை கொண்டு வந்து வைத்து நம்மளை வெட்கப்படுத்தாமல் விட்டுருவார், இதை பண்ணிடுவார் அதை பண்ணிடுவார் நம்ம நினைக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறத வைத்தே தேவன் வெட்கப்படுத்தாதபடி உயர்த்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் பாருங்கள், சோத்திரம், அவர் நம்மை நடத்துவது மற்றவர்களுடைய பார்வையிலே ஒன்று புரியாது, மற்றவர்களால் அதை கணிச்சு கொள்ளவும் முடியாது. அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஒரு மிராக்கள் அற்புதம். அவர் என்ன செய்தார்? அந்த வீட்டில் திராட்சரசம் முடிஞ்சு போயிட்டு புதுசா யாரோ போன் பண்ணியோ இல்ல நண்பர்களை சொல்லியோ கொண்டுட்டு வாங்கப்பா திராட்சரசன்னு அங்க ஒரு பெரிய திராட்சை பழத்தை கொண்டு வந்து குவிக்கவில்லை அவர். வெறும் பச்சை தண்ணீரை தேவன் பழரசமாய் மாற்றுகிறது போல தண்ணீரை கொண்டு வாத்து அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஊற்றுங்கப்பா, அது திராட்சரசமா மாறுன்னு கூட சொல்ல, இந்த தண்ணீரை உங்களுக்கு கொண்டு கொடுங்க அப்படிங்கிறார். தண்ணீரை எடுத்துட்டு போகும்போது கொண்டு ஜாடியில அந்த டம்ளர்ல ஊத்துகிறார்கள், திராட்சரசமா மாறுகிறது. அப்ப ஆரம்ப அவங்களுக்கே வேலை கூட இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு மிராக்களை நம் நிமித்தமாக ஆண்டவர் செய்கிறவரா இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அக்டோபர் மாதத்திலே இல்லாமையினால் வருகிற ஒரு வெட்கம், வாழ்க்கையிலே ஒரு பொருள் இல்லைன்னா இன்னொரு மனுஷங்கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இல்லை, நமக்கு ஒரு வெக்கமா தான் இருக்கு, எப்படி அவங்ககிட்ட போய் கேட்கறது அப்படின்னு சொல்லி. ஆனால் உங்கள் வெக்கத்துக்கான பலனை ரெண்டத்தனையா தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you brother and sister. ஆண்டவர் இந்த மாசம் ரெண்டத்தனையான பலனை தருவார். God bless you.